Kerala lottery மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. நேற்றோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்று அடிச்சிருக்காங்க. பி போர்டு பொறுத்தவரை அஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. ஏபி பொறுத்தவரை நம்ம வந்து ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு. கேம் பேட்டர்னே மாறி போச்சு. இல்லாட்டினா இது ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், All board பொறுத்தவரை நம்ம ஏன் மூணு நம்பர் நாலு நம்பர் கொடுக்குறோன்னா, சப்போஸ் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மூணு ஐம்பத்தஞ்சு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்கன்னு வைங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மூணு போர்டுக்குமே ஆல் போர்டுக்கு வந்து நம்ம மூணு போர்டுக்குமே வந்து நம்ம வந்து பணம் கட்டி தான் ப்ளே பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி வந்துச்சுன்னா ரெண்டு அஞ்சுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் கை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காரணத்துக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம மூணு நம்பர் நாலு நம்பர் நம்ம வந்து கொடுக்குறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். ஓகே நண்பா, நம்ம நாளைத்தோட சூப்பர் கெஸ்ஸிங்கை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கேரளா லாட்ரி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, A போர்டை பொறுத்தவரை ஒம்பது ஆறு ரெண்டு, பி போர்டை பொறுத்தவரை ஏழு நாலு ஒன்று, சி போர்டை பொறுத்தவரை எட்டு அஞ்சு மூணு. கேஎல்டி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹான் மெசேஜ் பண்ணி நம்ம பே சேனல் பேரை சொல்லுங்கள். உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும் அதில். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஆல் ஏபிசி இல்லை ஆல் போர்டு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்லேயே நீங்கள் வந்து தாராளமாக ப்ளே பண்ணலாம். வெற்றி வரக்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக இருக்குது. நமக்கு எது மிஸ் ஆனாலும் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா தினம் தினம் நமக்கு வந்து வெற்றியாகவே தான் போயிட்டுருக்கு நண்பா. ஏபி பொறுத்தவரை தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு எண்பத்தாறு அறுபத்தெட்டு, பிசி பொறுத்தவரை நாற்பத்தி மூணு எழுபத்தி நாலு இருபத்தொன்று தொண்ணூற்றி ஆறு, ஏசி பொறுத்தவரை நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அறுபத்தெட்டு நாற்பத்தொம்பது. நண்பா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏபி பிசி ஏசி பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆல் போர்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பா. அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி வந்து நம்ம எடுத்துகிட்டே இருக்க முடியும். பொறுத்து முடிஞ்ச வரை பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கள். த்ரீ டி பார்ப்போம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி. நாளைக்கு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சும் பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து விழுகிறதுக்கு அதிக அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது நண்பா. அதனால தான் வந்து காரணமெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். நாளைக்கு வந்து நீங்கள் பாக்ஸாக ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு முழு வெற்றியை எடுத்துடலாம் நண்பா. ஓகே, தொள்ளாயிரத்தி பதினெட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு. நண்பா, ஆல் போர்டு பொறுத்தவரை நாலு ரெண்டு மூணு ஆறு கொடுத்துருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சொல்கிறேன், நாளைக்கு வந்து ரெண்டு நம்பர் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்றா ரெண்டு இல்லை ஆறு இல்லை நாலு, இந்த மூணு நம்பரில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சொல்கிறேன் ஏதாச்சும் ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா விழுகும். நம்ம இந்த மூணு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, ரெண்டு நம்பர் விழுந்துச்சுனாக்கா டபுள் வெற்றி. அந்த காரணத்துக்கு வேண்டிய நம்ம மூணு கொடுத்துருக்கோம். ஓகே நண்பா, நம்ம வந்து நாளைத்தோட ரிசல்ட்டை பார்ப்போம். கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு முழு வெற்றியை எடுப்போம் நண்பா. ஓகே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணி ஃபுல்லாக பார்க்க முடியும். ஓகே நண்பா, நன்றி, வணக்கம்.